Hello friends, CSK dressing ரூம்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா சடனாக வந்து பும்ரா வந்து தென்பட்டார். லாஸ்ட்டாக சிஎஸ்கேவும் மும்பையும் மோதின போட்டியில் பார்த்தீங்கன்னா மும்பை வந்து rohit sharmaவினுடைய அதிரடியான ஆட்டத்தினால கொஞ்சம் மேலே வந்தாலுமே கூட கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா செம்மையாக பவுலிங் போட்டு சிஎஸ்கே வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அப்போ வந்து அந்த போட்டி முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா பும்ரா நேராக சிஎஸ்கே ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கே போயிட்டு தோனி கூட வந்து ஃபோட்டோ வந்து எடுத்திருப்பார். ஸோ இது வந்து மும்பை நிர்வாகத்துக்கு வந்து பெரிய ஒரு அதிருப்தியை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். சிஎஸ்கே அப்படின்னாலே வந்து அவங்க வந்து மும்பை வந்து சிஎஸ்கே விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக வந்து இருப்பாங்க. லாஸ்ட் ஒரு 3 சீசனில் 2 முறை சிஎஸ்கே கப்பு ஜெயிச்ச காரணத்தினால தான் கேப்டனே வந்து தூக்குனாங்க. இதுக்கு முன்னாடி இஷான் கிஷன் இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பாரு. தோனி கூட போயிட்டு பேசிட்டு இருப்பாரு. எப்போ பார்த்தாலும் வந்து மும்பை கேம்பை விட்டுட்டு சிஎஸ்கே கேம்ப்லேயே வந்து இருப்பார். அப்போ அவர் மேலே கொஞ்சம் காண்டில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நியூ கேப்டனாக பாண்டியா போட்ட பிறகு பாண்டியா கூட இஷான் கிஷன் சுத்த ஆரம்பித்த பிறகு தான் அந்த பிரச்சனை கொஞ்சம் வந்து ஆஃப் ஆனுச்சு. இப்போ வந்து பும்ரா பார்த்தீங்கன்னா நேரடியாக தேடி போய் தோனி கூட நின்று ஃபோட்டோலாம் வந்து எடுத்திருக்காரு. இப்போ இது வந்து பெரிய ஒரு பூதாகரமான பிரச்சனையாக வந்து வெடிச்சிருக்கு. அடுத்த சீசனில் பார்த்தீங்கன்னா மெகா ஆக்ஷன் வர நடக்க போகுது. ஆல்ரெடி வந்து rohit sharma வெளியில் அனுப்பக்கூடிய ஒரு பிளான்ல தான் மும்பை மேனேஜ்மெண்ட் வந்திருக்காங்க. ரோஹித்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய பும்ரா, சூரியகுமார் யாதவ் இவங்களையும் வந்து நல்லா ஆடலைன்னா வெளியில் அனுப்பிடுவாங்க. இந்த சீசனில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா உள்ளே வச்சுக்கலாங்கிற பிளான்ல இருக்காங்க. அந்த வகையில் பும்ரா வந்து மும்பைக்கு வந்து முக்கியமான ஒரு பிளேயர் தான். இருந்தாலும் வந்து அவர் வந்து சிஎஸ்கே ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு போனதை வந்து இவங்களுக்கு வந்து பிடிக்கல. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா பவர் பிளேயில் நல்லா விக்கெட் எடுக்கிற மாதிரி ஒரு பிளேயர் வந்து தேவை அப்படிங்கிற மாதிரி மும்பை வந்து விருப்பப்படுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பும்ராவை சிஎஸ்கே கிட்டே வந்து கொடுத்துட்டு தீபக் சஹரை வந்து வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான்ல மும்பை வந்திருக்காங்களா. இப்போதைக்கு இருக்க அணியில சூரியகுமார் யாதவ், hardik pandya, திலக் வர்மா, இஷான் கிசான் இந்த மாதிரி பிளேயர்ஸை மட்டும் வந்து வச்சுக்கிட்டு பும்ரா மற்றும் rohit sharmaவை அடுத்த சீசனில் வந்து வெளியில வந்து அனுப்பக்கூடிய ஒரு திட்டத்தில் மும்பை வந்து இருக்காங்களா. நன்றி.